பிரசித்தி பெற்ற திருக்கோயில்களில் நாள்தோறும் சிறப்பு வழிபாடுகள் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகின்றன. பக்தர்களை பரவசமடைய செய்துள்ள இந்த நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குகிறோம். இனி ஆன்மீக செய்திகள் உங்களுக்காக. நெல்லை டவுன் பகுதியில் அமைந்துள்ள நெல்லையப்பர் கோயிலில் ஆடிப்பூர திருவிழாவின் ஆறாம் நாள் நிகழ்ச்சியில் காந்திமதி அம்பாள் சிகப்பு சாத்தி அலங்காரத்தில் திருவீதி உலா வந்து அருள் பாலித்தார். முன்னதாக அம்பாளுக்கு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு மங்கள ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கைலாய வாத்தியங்கள் முழங்க அம்பாள் வீதியுலா வந்து பக்தர்களுக்கு அருள் புரிந்தார். வழிநெடுகிலும் பக்தர்கள் அம்பாளை வழிபட்டு மனமுருக வேண்டுதல் செய்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருகம் அருகே சித்தலூர் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ அங்காளம்மன் கோயில் ஊஞ்சல் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரம் செய்யப்பட்ட பின்னர் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஊஞ்சலில் அம்மன் எழுந்தருளி காட்சியளித்தார். இதனைத் தொடர்ந்து அம்பாளுக்கு மகா ஆரத்தி சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் பங்கேற்று பக்தி பாடல்களை பாடி அம்மனை வழிபட்டனர்.
அந்த பரமனுக்கு
அரியலூர் மாவட்டம் பொய்யாதநல்லூர் கிராமத்தில் அமைந்துள்ள சாமுண்டீஸ்வரி கோயிலில் உள்ள பிரத்யங்கரா தேவி மகா சண்டியாகம் நடைபெற்றது. மிளகாய் வற்றல், மஞ்சள், குங்குமம், பழ வகைகள் உள்ளிட்டவையாக யாக குண்டத்தில் இட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. பின்னர் யாகத்தில் பூஜிக்கப்பட்ட புனித நீரை கொண்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மங்கள ஆரத்தி சமர்ப்பிக்கப்பட்டது. சுற்று வட்டார பகுதி மக்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று அம்மனை வணங்கி வழிபட்டனர்.
கடலூர் மாவட்டம் வடலூரில் வள்ளலார் நிறுவிய சத்திய ஞான சபையில் ஆடி மாத பூச நட்சத்திர தினத்தை முன்னிட்டு ஜோதி தரிசன நிகழ்ச்சி விமர்சையாக நடைபெற்றது. ஆறு திரைகளை நீக்கி ஆடி மாத ஜோதி தரிசனம் காண்பிக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்ற வள்ளலாரின் தாரக மந்திரத்தை உச்சரித்தவாறு ஜோதி தரிசனம் செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் வெளி மாநிலங்களில் இருந்தும் வள்ளலார் பக்தர்கள், சன்மார்க்க அன்பர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
ஜோதி ஜோதி சிவம் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரு.
திண்டுக்கல் மாவட்டம் மேட்டுக்கடை மல்லத்தான்பாறை ஆதி பரஞ்சோதி சகலோக சபை மடத்தில் பிரத்யங்கரா தேவிக்கு மிளகாய், நெய், எலுமிச்சை உள்ளிட்ட பூஜை பொருள்களால் யாக பூஜைகள் நடைபெற்றன. இதில் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஓலைச்சுவடியில் தங்கள் வேண்டுதல்களை எழுதி யாக குண்டத்தில் இட்டு வழிபாடு செய்தனர். புதுக்கோட்டை திருக்கோகரணம் பகுதியில் அமைந்துள்ள ராமர் பஜனை மடத்தில் திருவிளக்கு பூஜை விமர்சையாக நடைபெற்றது. இதில் நூற்று ஒரு பெண்கள் கலந்து கொண்டு திருவிளக்குகளுக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டனர். தொடர்ந்து அம்மனுக்கு மகா ஆரத்தி சமர்ப்பிக்கப்பட்டது.
ஓம் சிதிவாகின்யை நமஹ. ஓம் புரோகவாகின்யை நமஹ. ஓம் சித்தி ஓம் ராம் திரைலோக்கிய வாசின்யை நமஹ. கல்பாய நமஹ. ஓம் நிரஞ்சனாய நமஹ.
kovil நகரமான காஞ்சிபுரத்தில் கிராம குலதெய்வமான பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தும்பவனத்தம்மன் கோவிலில் ஆடி மாதத்தையொட்டி சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. கிராம மக்கள் ஊரணி பொங்கல் வைத்து சந்தன காப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த தும்பவனத்தம்மனை வழிபட்டு மனமுருக வேண்டுதல் செய்தனர். அரியலூர் மேலத்தெருவில் அமைந்துள்ள மிகவும் பழமை வாய்ந்த பெரிய நாயகி அம்மன் கோவிலில் ஆடி மாதத்தையொட்டி சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. பெரிய நாயகி அம்மனுக்கு மல்லிகை, தாமரை, முல்லை உள்ளிட்ட பல்வேறு பூக்களால் அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று பக்தி பரவசத்துடன் அம்மனை வழிபட்டனர்.
கும்பகோணம் அருகே அணைக்குடி கிராமத்தில் அருள் பாலிக்கும் சீதளாதேவி அம்மன் கோவிலில் தீமிதி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதனையொட்டி அம்மனுக்கு வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேக ஆராதனை நடத்தப்பட்டது. தொடர்ந்து காப்பு கட்டி விரதமிருந்த பக்தர்கள் கோயில் முன்பு வளர்க்கப்பட்ட குண்டத்தில் இறங்கி தீமிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். கிருஷ்ணகிரியில் அமைந்துள்ள பெரிய மாரியம்மன் திருக்கோயிலில் ஆடி மாதத்தையொட்டி சிறப்பு பூஜை நடைபெற்றது. முப்பதாயிரம் எலுமிச்சை பழங்களால் அம்மனுக்கு நாகக்கன்னி அலங்காரம் செய்யப்பட்டது. நாகக்கன்னி அலங்காரத்தில் காட்சியளித்த பெரிய மாரியம்மனை ஏராளமான மக்கள் தரிசனம் செய்து வழிபட்டனர். பெரம்பலூர் மாவட்டம் சிறுவாச்சூரில் அமைந்துள்ள அருள்மிகு மதுர காளியம்மன் கோவிலில் ஆடி மாதத்தையொட்டி அம்மனுக்கு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. திரளான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து அம்மனை தரிசனம் செய்தனர். மேலும் மாவிளக்கு பூஜை செய்து வேண்டுதலை நிறைவேற்றினர். திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் அடுத்த பெரிய காலூர் ஊராட்சியில் அமைந்துள்ள ஸ்ரீ காளியம்மன் கோவிலில் கொக்கி தேர் திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. ராட்சத கிரேன் மூலம் முதுகில் அலகு குத்தி பக்தர் ஒருவர் நேர்த்திக்கடன் செலுத்தினார். திரளான பக்தர்கள் பக்தி கோஷங்கள் முழங்க அம்மனை வழிபட்டனர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் தென்கோட்டை வீதியில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ மோகாபாரி என்னும் மாரியம்மன் கோவிலில் ஆடிப்பெருக்கு சடல் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மணிமுக்தா நதிக்கரையில் இருந்து விமான சடல் பால் கரகத்தை பொதுமக்கள் ஊர்வலமாக எடுத்துச் சென்று அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபட்டனர்.
கரூர் மாநகர் தேர்வீதி பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு மாரியம்மன் ஆலயத்தில் தங்க தேரோட்ட நிகழ்ச்சி விமர்சையாக நடைபெற்றது. மேளதாளங்கள் முழங்க பக்தி கோஷங்களுடன் பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து ஆலயத்தை சுற்றி வந்து அம்மனை வணங்கி வழிபட்டனர். தொடர்ந்து அம்மனுக்கு மங்கள ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே கத்தாழை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ மாரியம்மன் ஸ்ரீ திரௌபதி ஆலய தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. காப்பு கட்டி விரதம் இருந்த பக்தர்கள் குண்டம் இறங்கி தீமிதித்து தங்களது நேர்த்திக் கடனை நிறைவேற்றினர். இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு மகா ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. ஈரோடு மாவட்டம் அசோகபுரம் பகுதியில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு விளையாட்டு மாரியம்மன் கோவிலில் புனித மஞ்சள் நீராட்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான வைராபாளையம் காளிங்கராயன் வாய்க்காலில் இருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் தீர்த்தம் எடுத்து வந்து புனித மஞ்சள் நீர் ஊற்றி அபிஷேகம் செய்து அம்மனை வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு மகா தீபாராதனை செய்யப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். திருச்சி மாவட்டம் உறையூர் வெக்காளியம்மன் கோவிலில் ஆடி மாதத்தையொட்டி அம்மனுக்கு புஷ்ப அலங்காரம் செய்யப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து புஷ்ப அலங்காரத்தில் எழுந்தருளியுள்ள அம்மனுக்கு மலர்கள் மற்றும் எலுமிச்சை பழங்களை சாற்றி தரிசனம் செய்தனர். காரைக்கால் அடுத்த தலத்தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ தங்கமாரியம்மன் ஆலயத்தில் திருவிளக்கு பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு திருவிளக்கை அம்மனாக பாவித்து குங்குமம் மற்றும் பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபாடு நடத்தினர். அதனைத் தொடர்ந்து சந்தன காப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்த அம்மனுக்கு மகா தீபாராதனை சமர்ப்பிக்கப்பட்டது.
கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் உள்ள புனித அல்போன்சா திருத்தல ஆலய ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு முத்துக்குடைகள் அணிவகுப்புடன் திருக்கொடியேற்றம் நடைபெற்றது. இதனையொட்டி ஆலயத்தில் ஆடம் ஆடம்பர கூட்டு திருப்பலி உள்ளிட்ட சிறப்பு பிரார்த்தனைகள் நடைபெற்றன. ஏராளமான மக்கள் திருக்கொடியேற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானைக்கு அருகே அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற கல்லூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவிலில் ஆடி மாதத்தை முன்னிட்டு சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. பெண்கள் திரளாக கலந்து கொண்டு அம்மனுக்கு திருவிளக்கு பூஜை செய்து வழிபாடு நடத்தினர்.
என் அருகிலிருந்து மகாபாரத புற்றுநோய் வட்டப்பகுதியில் இருக்கிறவங்க யாரு? நம்ம சத்தியமா விளக்கேற்றிட்டு விளக்கேற்ற பேசுவோம், துணையா தான் இருக்கும். ஆனா அது செயல்படாது, அது அமைதியா தான் இருக்கும். காது மூலமா அந்த ஒலி உங்க உயிரோட போய் பதியும், உங்க சிந்தனையில போய் பதியும். அதுக்காக தான் நீங்க மந்திரத்தை சொல்ல வேண்டாம்.